நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம அனைவருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இபி பில்லு. நம்ம வீட்டுக்கோ கடைக்கோ நம்ம உறவினரோட வீட்டுக்கோ கரண்ட் பில் வந்து கட்டுறது வந்து பெரிய சிரமமாக இருக்கும். இப்போ நம்ம வந்து டெக்னாலஜிக்கல் வேர்ல்டுக்குள்ளே வந்துட்டோம். ஸோ எல்லாருமே ஜிபே ஃபோன்பே வச்சுருப்போம், ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் கூட வச்சுருப்போம். ஸோ இபி பில்லுக்காக நம்ம வந்து ஆஃபீஸ் போயிட்டு லைனில் நின்று கட்டணுமா அப்படின்றத தவிர்த்துட்டு ஒரு சில நெட் சென்டருக்கோ இல்லை அதுக்குன்னு க இது இபி பில்லு கட்டுறதுக்குன்னே ஒரு சில பேர் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட போனீங்க அப்படின்னா ஆயிரரூவா கட்டினா இருபது ரூபா அந்த மாதிரி கமிஷன் பேஸ் பண்ணி எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான கமிஷன் இல்லாமல் நம்மளே எப்படி சொந்தமாக கட்டிக்கலான்றதுக்கு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம முதல்ல வந்து இந்த இபி பில் கட்டுறது அவ்வளோ ஒரு கஷ்டமான வேலையெல்லாம் கிடையாது. அதுக்கு நம்மளோட சர்வீஸ் நம்பர் தெரியணும். சர்வீஸ் நம்பர் மட்டும் இல்லை, நம்மளோட ரீஜியன் கோடு, நம்ம ஏரியா கோடு, நம்ம வில்லேஜ் கோடு, அதுக்கப்புறம் சர்வீஸ் நம்பர். இந்த பேட்டர்னில் போட்டால் தான் நம்மளுக்கு வந்து இபி பில் வந்து ஷோ ஆகும். ஸோ அதை ஃபஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து இது அந்த ரீஜியன் கோடு வந்து இந்த வீடியோட கடைசியில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன், எந்தெந்த ரீஜியன் என்னென்ன கோடு அப்படின்றத காமிக்கிறேன். இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து உங்களுடைய வீட்டோட ஏற்கனவே கட்டியிருப்பீங்க இபி பில்லு, அந்த பில்லை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு மெசேஜ் வரும், இவ்வளோ பில் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி உங்களுக்கு மெசேஜ் வரும். அந்த மெசேஜில் பார்த்தீங்கன்னா உங்கள் ரீஜியன் கோடோட ஃபுல்லாக சர்வீஸ் நம்பர் சேர்த்து ஒரு பேட்டர்ன் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம ஜிபே மூலியமாகவும் கட்டலாம், ஃபோன்பேலும் கட்டலாம், கூகுளில் போய்ட்டு டேரெக்டாக அவங்க வெப்சைட்டில் போய்ட்டு கட்டலாம். ஃபஸ்ட் நம்ம வெப்சைட்டில் எப்படி போய் கட்டுறது அப்படின்றத பற்றி பார்ப்போம். இப்போ நீங்கள் வந்து கூகுள் ஓப்பன் பண்ணிக்கிட்டு அதில் வந்து tneb அப்படின்னு போட்டிங்க அப்படின்னாலே ஒரு லிங்க் வந்து ஒன்று ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி ஒரு டேப் ஓப்பன் ஆகும். அதில் ஃபஸ்ட் லிங்க் இருக்குது பாருங்கள், டான்ஜெட்கோ ஆன்லைன் payment அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் ஒரு டேப் ஓப்பன் ஆகும். அந்த டேப்பில் நிறையா இருக்கும். இதில் வந்து நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா முகப்பு, அதாவது ஹோம் தமிழில் இருக்குது, இது இங்கிலீஷில் ஹோம் அந்த மாதிரி பேட்டர்னில் இருக்கும். இப்போ வந்து அதிலே பார்த்தீங்கன்னா குயிக் பே அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், கடைசியிலேருந்து மூணாவது அந்த குயிக் பேன்ற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா சாரி இந்த மாதிரி ஒரு டேப் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த மாதிரி டேப்பில் நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த கன்சியூமர் நம்பர் அப்படின்னு இருக்குது பாருங்கள். இந்த கன்சியூமர் நம்பரில் தான் நீங்கள் வந்து உங்களுடைய சர்வீஸ் நம்பரை ஆட் பண்ணணும். அதாவது எப்படி அப்படின்னா, ஒரு ரீஜியன் இருக்குது அப்படின்னா, இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கடலூர் இந்த ரீஜனாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ரீஜியன் கோடு ஜீரோ டூன்னு ஆரம்பிக்கும். நெக்ஸ்ட்டு வந்து உங்களுடைய செக்டார், அதாவது எஸ்எஸ் ஒரு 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 ஏரியாவிலேருந்து உங்களுக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகும், பவர் டிஸ்ட்ரிபியூட் ஆகும். அந்த ஏரியாவோட கோடு கேட்பாங்க. அதுக்கு வந்து ஃபைவ் டபுள் எயிட் அப்படின்றது இப்போ இந்த ஒரு இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு ஏரியாவோட கோடு நான் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் ஒரு வில்லேஜுக்குன்னு ஒரு கோடு கொடுத்துருப்பாங்க.
அது ஒரு மூணு நம்பர். கடைசியாக கொடுத்துருக்க சர்வீஸ் நம்பர் தான் கடைசி மூணு நம்பராக இருக்கும், இல்லை நாலு நம்பராக கூட இருக்கும். மேபி யார் வேணாலும் மூணு நம்பராக போடலாம், நாலு நம்பராக போட்டுக்கலாம். அவங்களுக்கு கொடுத்து வச்சுக்கிற சர்வீஸ் நம்பரை வச்சு உங்க உங்களோட சர்வீஸ் நம்பரை போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் அது அடுத்த டேப்ல பார்த்துக்கிட்டா அந்த கேப்ஸாக போட்டுப்போம், six seven nine eight four two அப்படின்ற மாதிரி. இதை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்து எவ்வளோ payment வந்திருக்குது அப்படின்ற மாதிரி காமிக்கும். எவ்வளோ எந்த பேட்டர்னில் நீங்கள் பே பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் ஆப்ஷன் காமிக்கும். பார்த்தீங்கன்னா ஜிபே இருக்கும், next debit card, credit card use பண்ணி போடுற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் எந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்களோ அந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணி நீங்கள் வந்து பே payment போட்டுக்கலாம். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு அந்த ரீஜன் கோடு என்னன்றதை நான் இப்போ எப்படி பார்க்கணும் அப்படின்றத நான் இப்போ காமிச்சிடுறேன். இப்போ ரீஜன் கோடு எப்படி பார்க்குறது அப்படின்னா, இந்த மாதிரி கூகுள் டேப் ஓப்பன் பண்ணிட்டுங்க, அதில் tneb ரீஜன் கோடு அப்படின்னு டைப் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டேப் ஓப்பன் ஆகும். அதில் first link know your region அப்படின்ற மாதிரி ஆப்ஷன் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டேப் ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா இப்போ region code, region name, district or zone, அந்த ரீஜனுக்குள்ளே எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட் அடாப்ட் ஆகுது அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஜீரோ ஒன் அப்படின்ற ரீஜன் கோடுனா நார்த் சென்னை. அந்த நார்த் சென்னைக்குள்ளே எந்தெந்த டிஸ்ட்ரிக்கு, எந்தெந்த ஏரியா வந்து எந்தெந்த எஸ்எஸ் அதில் வந்து அடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Thiruvottiyur, Manali, Madhavaram, Tondiarpet, Royapuram, Thiruvika Nagar, Teynampet, Ambattur zones and part of Tiruvallur district, Ambattur, Anna Nagar, Kodambakkam. இதே போல் ஜீரோ நைன்ன்றது சென்னை சவுத்து, அதுக்குள்ளே எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட் அடங்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதே போல் ஜீரோ த்ரீன்றது கோயம்புத்தூர். கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், திருப்பூர், நீலகிரிஸ் இதெல்லாம் வந்து சேர்ந்து வரும். ஈரோடில் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஃபோரு ஈரோடு, நாமக்கல், சேலம். இப்போ zero seven zero six Trichy, zero seven Tirunelveli, zero eight Vellore, zero two Villupuram. இப்போ நான் போட்டது வந்து விழுப்புரம் ஜீரோ டூ போட்டோம் பார்த்தீங்களா, அந்த விழுப்புரம் ரீஜனில் ஒரு நாலு டிஸ்ட்ரிக்ட் ஆட் ஆகி வருது. கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை. இப்போ வெள்ளூர் எடுத்தீங்கன்னா Dharmapuri, Krishnagiri, Tirupattur, Ranipet, Vellore, Kanchipuram and part of Tiruvallur district. இந்த மாதிரி வந்து ரீஜன் கோடை வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. ரீஜன் கோடு மட்டும் போதாது, எஸ்எஸ் அது வந்து சப்ஸ்டேஷனோட ரீஜன் கோடு, அந்த கோடு நமக்கு தெரியும். ஸோ அது வந்து உங்களுக்கு எஸ்எம்எஸ் வாயிலாக வரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆல்ரெடி பே பண்ண ஒரு இபி பில்லில் ஃபுல்லாக இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் அதை நோட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நீங்கள் பே பண்ணலாம். இதே போல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் வந்து உங்களுக்கு பே பண்ண சொன்னாலும் நீ அவங்ககிட்ட அவங்கக்கிட்ட நீங்கள் அமௌண்ட்டை வாங்கிக்கிட்டு இந்த ரீஜன் கோடை வச்சுட்டு பே பண்ணி கூட நீங்கள் அவங்கக்கிட்ட பே பண்ணிட்டு அதுக்கான அமௌண்ட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். ஓ இந்த மாதிரி பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயம் வந்து நம்மளுக்கு வந்து லைஃப் ஹேக்ஸ், அதாவது தெரிஞ்சிருக்கும், எப்படி பண்ணுறதுன்னு தெரிஞ்சிருக்காது. அதை பற்றின நிறைய வீடியோஸ் வந்து நம்ம அதை அதுக்காகவே விழிப்புணர்வு பண்ணணுன்றதுக்காகவே நம்ம சேனலில் தொடர்ந்து நம்ம போட்டுட்டு வந்துகிட்டே இருக்கிறோம். ஸோ நம்ம சேனலில் வந்து இது போன்ற நியூஸை வந்து தொடர்ந்து வரணும்னா நம்மளுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.